கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த புதிய நாளுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன், உங்களை வாழ்த்துகிறேன். இன்று கர்த்தர் உங்களோடு கூட பேச இருக்கிற ரேமா வார்த்தை, நான் உங்களை அனாதையாக விடுவதில்லை. ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 3.5 ஆண்டுகளாக இந்த ஊழியத்தில், இந்த உலகத்தில் வல்லமையாக ஊழியம் செய்தார். அப்பொழுது தம்மோடு கூட இருந்த சீடர்களை பார்த்து யோவான் 14ஆம் அதிகாரத்தில் கர்த்தர் பேசுகிறார், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், நான் உங்களிடத்தில் வருவேன் என்று யோவான் 14:18 நாம் பார்க்கிறோம். என் ஆண்டவர் எப்பொழுதும் அவர் மற்றவர்களை நேசித்து அவர்களை அரவணைத்து அவர்களை பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். ஒருபோதும் தம்மை நம்பி வந்த பிள்ளைகளை அனாதையாக விட்டுவிட்டு செல்ல தேவன் விரும்பவில்லை. அதனால தான் ஆண்டவர் சொல்கிறார், நான் உங்களுக்கு ஒரு தேற்றரவாளனை அனுப்புவேன் என்று சீடர்களை பார்த்து கர்த்தர் பேசுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஆம் தேவ பிள்ளைகளை, கர்த்தரை நம்பி வருகிற ஜனங்களை, விசுவாசிகளை கர்த்தர் ஒருபோதும் கைவிடுவதே இல்லை. எப்படி இந்த உலகத்தில் ஒரு பெற்றோர் தன்னுடைய பிள்ளைகளுக்காக, ஒருவேளை அந்த பெற்றோர் இல்லை என்றாலும் பிள்ளைகள் சந்தோஷமாய் இருக்க வேண்டும் என்று தங்களால் முடிந்த செல்வங்களை சேர்த்து வைக்கிறார்களோ, இல்லை இன்சூரன்ஸ் போட்டு வைக்கிறார்களோ, அதே போல் என் தேவனும் தம்மை நம்பி வருகிற பிள்ளைகள் உலகத்தில் வருகிற அவர்கள் வாழ்க்கையில் வருகிற அன்சர்டனிட்டி, எதிர்பாராத சூழ்நிலையில் சிக்கி தவித்து விடாதபடிக்கு தம்முடைய சீடர்களை கர்த்தர் உருவாக்கி வைக்கிறார். அது மட்டுமல்லாது ஆவியானவர் துணை கொண்டு ஆவிக்குரிய தகப்பன்மார்களை கர்த்தர் உருவாக்கி வைக்கிறார். நம் ஊழியத்திலும் உலகத்தில் எந்த மூலையிலிருந்து கூப்பிட்டாலும் கர்த்தர் அவர்களுக்காக அவர்கள் இருதயத்தில் இருக்கிற பாரங்களை என் மூலியமாக பேசுவார். காரணம், அவர் உங்களை அதிகமாய் நேசிக்கிறார். அதனால தான் என் மீது தேவனுடைய அபிஷேகத்தை வைத்து அவருடைய பலத்த கரத்திற்குள் அடங்கியிருக்கிற ஊழியர்களை கர்த்தர் வல்லமையாக எடுத்து பயன்படுத்துவார். இதில் எங்களால் உண்டான கிருபை ஒன்றுமில்லை, எல்லாம் தேவனுடைய சித்தம், தேவனுடைய திட்டத்தினால கர்த்தர் இதை செய்ய வல்லமை உள்ளவராயிருக்கிறார்.
ஒருபோதும் அவர் உங்களை அனாதையாக விடுவதில்லை. அன்சர்டனிட்டி, எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் உங்களை கைவிடவே மாட்டார். எத்தனையோ பேர் கண்ணீரோடு எங்களுக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம் என்கிற எண்ணத்தோடு கூட கூப்பிடுவார்கள். எங்கள் வாழ்க்கையில் இவ்வளவு போராட்டங்கள், பிரச்சனைகள், பாடுகள், நாங்கள் என்ன செய்வது என்று எங்களுக்கு தெரியாத சூழ்நிலையில் அவர்கள் கூப்பிடும்போது வேதம் சொல்கிறது, நான் உன் மீது கண்ணை வைத்து நான் உனக்கு ஆலோசனை சொல்வேன், நீ போக வேண்டிய வழியை நான் உனக்கு போதிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வாக்கின்படி கர்த்தர் எங்கள் மூலியமாய் பேசுவார். பேசும்போது அவர்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம், அவர்கள் இருதயத்தில் ஒரு நம்பிக்கை, அவர்கள் ஆத்துமாவில் ஒரு பலன் உருவாவதை அவர்கள் உணர்வார்கள். பாஸ்டர், கர்த்தர் உங்க மூலியமாய் பேசுகிறார் என்று கண்ணீரோடு கூட பதில் சொல்வார்கள். அதிலிருந்து அவர்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் வருவதை அவர்கள் பார்க்க ஆரம்பிப்பார்கள். ஆமென். என் ஆவியானவருடைய வல்லமை எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு என்று வேதம் சொல்கிறது. குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே நீங்கள் விடுதலை ஆவீர்கள் என்று வேதம் சொல்கிறது. நான் அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். நன்றி. பரபசந்து ரீதனே ரஷதாரியா கதரபா. கர்த்தர் உங்களை அதிகமாய் நேசிக்கிறார் தேவ பிள்ளைகளை. ஒருபோதும் உங்களை அவர் உங்களை அசாதாரணமான சூழ்நிலையில் கைவிடவே மாட்டார். உங்களுக்கு நல் வழிகளை கர்த்தர் போதித்து ஆலோசனைகளை கூற கர்த்தர் ஆவிக்குரிய தகப்பன்மார்களை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். ஆவிக்குரிய தகப்பன்மார் என்றால் ஆவியானவரோடு கூட இசைந்து செயல்படுகிறவர்கள். கண்டிப்பாக நீங்கள் விடுதலை பெற்ற பிறகு, நீங்கள் வாழ்க்கையில் பலப்பட்ட பிறகு உங்கள் ஆவிக்குரிய தகப்பன்மார்களை நீங்கள் கைவிட்டு விடாதீர்கள். அவர்களை விட்டு விலகி சென்று விடாதீர்கள். அவர்களோடு கூட இணைந்து தேவ ராஜ்யத்தை கட்ட உங்களால் முடிந்த காரியங்களை அவர்களோடு கூட இணைந்து செய்ய நீங்கள் முயல்வீர்கள் என்றால், முற்படுவீர்கள் என்றால், கர்த்தர் இந்த உலகத்தில் திக்கற்ற ஜனங்களை அனாதையாய் வாழ்க்கையில் என்ன செய்வது என்று தெரியாமல் அலைந்து கொண்டிருக்கிற ஜனங்களை கர்த்தர் உங்க மூலியமாய் உயிர்ப்பிப்பார். நம்புறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? உங்களை உயிர்ப்பித்த தேவன் அவர்களையும் உயிர்ப்பிக்க அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார், அவர் திட்டமுள்ளவராயிருக்கிறார் என்பதை மறந்து போகாதீர்கள். உங்கள் ஆவிக்குரிய தகப்பன்மாரோடு கூட இணைந்து கொள்ளுங்கள். அவர்கள் உங்களை தெய்வ திட்டத்தில் சித்தத்தில் வழிநடத்துவார்கள். காரணம், அவர்களோடு கூட ஆவியானவர் இருக்கிறார். உங்களையும் ஆவியில் அவர்கள் பலப்பட உங்களுக்கு உதவி செய்வார்கள். உங்கள் ஆவியில் நீங்கள் பலப்படும் போது தேவ ராஜ்யத்தை கட்டுகிறவர்களாய் நீங்கள் மாறிவிடுவீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை ஒருபோதும் கர்த்தர் திக்கற்றவர்களாக விடமாட்டார், அனாதையாக விடமாட்டார். எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலப்படுத்தி உங்களை வழிநடத்த அவர் திட்டமுள்ளவராயிருக்கிறார், அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்து போகாதீர்கள். எல்லாவற்றிலும் எல்லாமுமாக இருந்தவரே இருப்பவரே, ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே, மறவாமல் செலுத்துகிறே. உயிர் பிழைத்தேன், உதவி பெற்றேன், உயிர் உள்ளவரை துதிப்பேன். தகப்பனாக இதுவரையும் தோளின் மீதே சுமந்து வந்தீ, தந்தையே உம்தயவா தாண்டினேன் வனாந்திரத்தை. அரண்ட வேளை அன்னையை போல் இறுக்கமாக அணைத்து கொண்டீ, இருளெல்லாம் நீக்கினீரே, அழுகையை நிறுத்தினீரே. தனிமையிலே நண்பனை போல் நெடுந்தூரமும் உடன் நடந்தீ, அனாதையாய் அலைந்ததில்லை. அன்பர் நீரருகினிலே.
நான் அநாதையாய் அலைந்ததில்லை, அன்பனின் அருகினிலே. ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே, மறவாமல் செலுத்துகிறேன். உயிர் பிழைத்தேன், உதவி பெற்றேன், உயிர் உள்ளவரை துதிப்பேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை வனாந்தரத்தை தாண்ட உதவி செய்தார். ஒரு அன்னையைப் போல இருண்ட வேளையில உங்கள் கண்ணீரை கர்த்தர் மாற்றினார், உங்கள் அழுகையை கர்த்தர் நிறுத்தினார். தனிமையான சூழ்நிலையில் ஒரு நண்பனை போல என் தேவன் உங்களோடு கூட எல்லா சூழ்நிலையிலும் உடன் நடந்தார். உங்களை அனாதையாய் ஒருபோதும் அவர் விடவே இல்லை. உங்களுடைய பிரசன்னத்தினால, தேவ வல்லமையினால் கர்த்தர் உங்களை வழி நடத்தினார். அவரை இன்னும் அதிகமாய் ஸ்தோத்தரித்து துதித்து அவர் செய்த நன்மைகளை மற்றவர்களுக்கு நீங்கள் அறிக்கை செய்யும்போது, சாட்சியாய் இருக்கும்போது கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வேன் என்று வாக்கு பண்ணுகிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து நிறைவாய் வழி நடத்துவார். God bless you.